Welcome to Vasanthi's Home Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாட்டு பால் கொழுக்கட்டை. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒன்றரை கப் வாட்டர், ஒன்றரை கப் வெல்லம், அரை கப் தேங்காய் துருவல், வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு கப், ஏலக்காய் பொடி, சால்ட் எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் ஒன்றரை கப் வாட்டர் விட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டு கொதிக்க விடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் வாட்டர் கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டோம்னா மாவு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிருக்கும். கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா மாவு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ உருண்டை பிடிச்சிக்கிடலாம். நம்ம பால் கொழுக்கட்டை பண்ணும்போது சின்ன சின்ன உருண்டைகளாவோ சின்ன சின்ன சிலிண்டர் ஷேப்லேயோ பண்ணுவோம். செட்டிநாட்டில் பால் கொழுக்கட்டை பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டிட்டு அதில் ஆள்காட்டி விரலால் லைட்டாக அப்படி அமுக்கி விடுவாங்க. இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணுவாங்க. நம்மளும் இந்த மாதிரி ஷேப்பில் இன்றைக்கி பண்ணிக்கிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி விரலால் அழுத்தி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சிட்டோம். குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி விரலால் அழுத்தினோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மாவை எடுத்து கடைசியில் திக்னஸ்க்காக கரைச்சி ஊற்றுறதுக்கு வச்சுருக்குறோம். இப்போ பாகு ரெடி பண்ணலாம். ஒன்றரை கப் வெல்லத்துக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து கரைச்சதும் வடிகட்டி எடுத்துக்கிடலாம். வடிகட்டிட்டு அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் பாகை சேர்த்துக்கிடலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கும்போது நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம். கொழுக்கட்டைகளை எல்லாம் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிக்க விடலாம். கரண்டியால் கலக்கி விட வேண்டாம். அஞ்சு நிமிஷம் கொதித்தாலே கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் கரண்டியால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை அதில் சேர்த்துக்கிடலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம அந்த பால் கொழுக்கட்டை பண்ணும்போது சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்து திக்னஸ்க்காக நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்குறோம். அதை தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை கிளாஸ் தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்துக்கிடலாம். தேங்காய் துருவலுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்தும் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ செட்டிநாட்டு பால் கொழுக்கட்டை நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு ரெண்டே நிமிஷத்தில் நல்லா திக்காயிரும். இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வசந்திஸ் ஹோம் கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.